ஏண்டா நிக்கிற, உட்கார்றா.
நீ மட்டும் எந்திரிச்சிருக்கலாமா?
மரியாதைங்கிறது நாம கொடுக்கறது இல்ல, அடுத்தவங்க மதிப்பை பார்த்து தானா வர்றது. நீங்க உட்காருங்க ஐயா.
இந்த ரெண்டு ஊருக்கு நடுவுல இருக்கிற 750 ஏக்கர் நிலத்துல எம்பி சாரும் பசுபதி சாரும் சேர்ந்து கெமிக்கல் ஃபேக்டரி கட்ட போறாங்க. பசுபதி சார் அவரோட பங்கு நிலத்தை கொடுத்திருக்காரு. நீங்க உங்க ஆளுங்க கிட்ட சொல்லி மீதி நிலத்தையும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஃபேக்டரி வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
பேசி முடிச்சிட்டீங்களா?
ஏ வெள்ளச்சாமி, சும்மா ஒண்ணு உங்க ஆளுங்க தர வேணாம். அந்த நிலத்துக்கு எவ்வளவு பணம் வேணும்னு உங்க ஆளுங்க கிட்ட கேட்டு பதில் சொல்லுங்க.
உன் புள்ளைய நல்ல சாப்பாடு, பளிச்சுன்னு சட்ட துணிமணி, நல்ல படிப்பு, பணத்தோட கொஞ்சம் பாசத்தை ஊட்டி வளர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ உன் கண்ணு முன்னாடியே கதற கதற உன் பையனோட கழுத்தை அறுத்த உணர்ச்சி வசப்படாத. இப்போ உனக்கு கோபம் வருது இல்ல? அப்போ தாய் மாதிரி எங்களுக்கு சோறு போடுற இந்த பூமிய எங்க கண்ணு முன்னாடியே நாசம் பண்ணி ஃபேக்டரி கட்டுறேன்னு சொன்னா எங்களுக்கும் கோபம் வரும். வீட்டுக்கு போ. பொறுப்புள்ள எம்பியா மக்களுக்கு நல்லது பண்ணு. பதவியில இருப்ப, உடம்புல உசுரோடையே இருப்ப.
கங்க்ராட்ஸ். மன்னிச்சு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காரு. இந்த இடத்த இதோட மறந்துருங்க.
பசுபதி, என்ன பண்ணுவியோ தெரியாது, இந்த இடம் நமக்கு வேணும்.
அக்கா அக்கா, அந்த அங்கிள் கேம்ல ஜெயிச்சு எங்க கிட்ட இருக்கிற பணம் எல்லாம் புடுங்கிட்டாங்க.
என்ன? வாங்கடா. என்ன பசங்களை சீட் பண்றியா? இவங்க கிட்ட இல்ல, தம் இருந்தா என் கூட ஆடு.
அம்மோ, உன் கூட வா, நான் ஆட மாட்டேன். ஜெயிச்சாலும் ஜெயிச்சிரியா என்னமோ.
என்னமாவா, நான் தான் ஜெயிப்பேன். சானியா மிர்சா, கருணா மல்லீஸ்வரி, இவங்கள மாதிரி நானும் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் தான். என்ன கேம்?
என் வாயால நான் அதை எப்படி சொல்லுவேன்?
நான் சொல்றேன்க்கா, நான் சொல்றேன்.
சொல்லுடா.
பிங்கி, இங்க வாடி. நான் இவளை இப்படி கட்டி பிடிப்பேன். என் கை அவ மேல டச் ஆச்சுன்னா அவ ஜெயிச்ச மாதிரி, டச் ஆகலன்னா நான் ஜெயிச்ச மாதிரி. அவ்வளவுதான். இந்த கேம் பேரு ஹக்லிங்.
அக்கா அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, நான் வரேன்.
விடாதீங்க விடாதீங்க, அக்கா பிடிங்க. ஹலோ புரட்சி அழகி, என்ன பயந்துட்டீங்களா? ஏய் குட்டி பசங்களா, என்னவோ உங்க அக்கா துவச்சி தொங்க போட்டுருவான்னு பெருசா பில்டப்லாம் கொடுத்தீங்க.
Ah ah ah
Okay
ah okay baby. Why?
Turn பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன?
ஸ்டாப்.
என்னமா இது பாரு, எனக்கு அங்கங்க புல்ல இருக்குது. ஏதாவது ஒரு சைடு ஃபிக்ஸ் ஆயிடு.
ஓகே. நான் தான் ஜெயிச்சேன். Give the money. என்ன தோத்து போயிட்டோன்னு கவலையா இருக்கா?
புரட்சி அழகி,
என்ன?
ஒரு தடவை நடந்ததை ரீவைண்ட் பண்ணி பாரு. ஜெயிச்சது நீயா இல்ல நானா? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நம்ம லவ்வாலஜி படி சந்துருங்கிற இந்த பையன் மகாலட்சுமிங்கிற இந்த புரட்சி அழகிக்கு இன்னைக்கு ராத்திரி 9 மணில இருந்து 10 மணி வரைக்கும் சும்மா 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 கேப் இல்லாம ஞாபகத்துக்கு வருவான். பாருங்க பாருங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
அவனாவது என்னோட ஞாபகத்துக்கு வர்றதாவது இம்பாசிபிள்.
ஹாய் மகாலட்சுமி. மகாலட்சுமி இங்க இங்க இருக்க பாரு. மகாலட்சுமி, நான் ஆகிறதுக்கு 6 ஹவர்ஸ் தான் இருக்கு.
No, I don't remember. I don't.
Hi Mahalakshmi, இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்கு. என்ன செய்ய போற? உன்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா. ஐயோ. ஹாய் மகாலட்சுமி, இன்னும் 1 hour தான் இருக்கு. ஐயோ. மகாலட்சுமி, இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்கு. என்ன செய்ய போற? ஒண்ணும் செய்ய முடியாது. நான் உன் ஞாபகத்துக்கு வர போறேன். இதோ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இந்த 1 hour Catherine கிட்ட போன்ல பேசினா அவன் ஞாபகமே வராது. Excuse me.
அந்த வந்துட்டேன். நான் சொல்லல, குண்டு வச்ச பார்ட்டி இதுதான்.
அப்படின்னா?
ஹலோ.
என்ன கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்?
ஏய், இப்ப எதுக்கு வெக்கப்படுற?
பக்கத்துல நிக்கிறீங்களா, அதான் வெக்கம்.
ரொம்ப அழட்டிக்காத. நீ என்ன சொன்ன? 9 to 10 உன் ஞாபகத்துக்கு வருவேன்னு சொன்ன. சுத்தமா ஞாபகத்துக்கு வரல. நீ தோத்துட்ட. You lost.
என்னங்க, உங்க ரைட் ஹேண்டை எடுத்து லெஃப்ட்ல இருக்க ஹார்ட்ல வச்சு மனப்பூர்வமா சொல்லுங்க. அந்த 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மிச்சம் இருந்த 23 மணி நேரமும் என்ன பத்தி தானே நினைச்சுக்கிட்டு இருந்த புரட்சி அழகி மகாலட்சுமி.
ஏய் கமனியா.
ஆமா ஆண்டி.
கேத்ரின், மகாலட்சுமி எங்க?
அவ அப்பவே போயிட்டாளே.
Chandru, அவ போகும்போது உன் நம்பரை வாங்கிட்டு போனா. ஏதோ இம்பார்ட்டன்ட் மேட்டர் சொல்லணுமா? ஒண்ணுக்கு 4 வாட்டி உன் நம்பரை செக் பண்ணி வாங்கிட்டு போனா. Best of luck.
Yes.
சித்தப்பா, I'm in love சித்தப்பா. சந்துரு நான் லவ் பண்றேன். லவ் பண்ணவே கூடாதுன்னு நினைச்சேன், இப்ப டீப்பா லவ் பண்றேன். என்னை எப்படிலாம் அழ வச்சான். இப்ப என் போனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சித்தப்பா, ஏன் டல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கியா லக்ஷ்மி?
அத்தை, நீங்க எப்ப வந்தீங்க?
ஐயோ, என்னம்மா இப்படி இழைச்சு போயிட்ட? அந்த பாஸ்போர்ட் விசா எல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்துக்க போலாம்.
எதுக்கு இவ்ளோ அர்ஜென்ட்டா?
நீதான் 4 வருஷமா கல்யாணத்தை அப்ப பண்ணிக்கிறேன் இப்ப பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அங்க என் பையன் உன்னை நினைச்சு வாடிக்கிட்டு இருக்கான். வாமா போலாம்.
அத்தை, நான் இங்க ஒரு பையனை.
நீங்க என்ன 2 பேரும் இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? மகாலட்சுமி கல்யாணத்துக்கு நீங்க வர மாட்டீங்களா? இவங்களையும் வெத்தலை பாக்கு வச்சா கூப்பிடணும்.
அவரு ரொம்ப நல்லவர் அத்தை. நான்
சூட்கேஸ்ல துணிமணி எடுத்து வச்சுட்டு கிளம்புமா.
அது இல்ல, மகாலட்சுமி சொல்றது கூட ஒரு வகையில.
ஹோட்டல்ல எச்சி கிளாஸ் கழுவுற ராஸ்கல், கௌரவத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அதுக்கு இல்லக்கா.
இன்னொரு வார்த்தை பேசுனா வெட்டி போட்டுருவேன். ஏமா எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புன்னு சொன்னேன்ல. அண்ணா, நான் வந்துகிட்டு இருக்கேன். வா.
அத்தை, பாத்ரூம்.
போ, நீங்க முன்னால போய்கிட்டு இருங்க, நான் கூட்டிட்டு வரேன். உள்ள போ.
Ah, yeah, I'm just coming. Okay.
Excuse me, may I have your phone please?
I'm talking.
Please, just one call. It saved my life.
1 minute.
Thank you.
Hello.
Thank God. Chandru.
Mahalakshmi.
I love you Chandru. I love you.
மாமா மாமா, மகாலட்சுமி I love you சொல்லிட்டா, I love you சொல்லிட்டா. சொல்லு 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 சொல்லு.
சந்துரு, நான் சொல்றத கேளு. உனக்கு இந்த விஷயத்தை ரொம்ப சந்தோஷமா சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா என் சூழ்நிலை அப்படி சொல்ல முடியல.
என்னாச்சு?
என் அத்தை அவங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை இந்தியாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. என்ன நீ காப்பாத்த வரவில்ல.
மகாலட்சுமி, இப்ப நீ எங்க இருக்க?
ஏய், யாரா நீ?
என் மகாலட்சுமி அடிச்சியா?
என் மருமகளை நான் அடிப்பேன், கொல்லுவேன். அத கேட்க நீ யாரா?
10 செகண்ட் முன்னால வரைக்கும் மகாலட்சுமியோட ஒரு தல காதல, இந்த செகண்ட்ல இருந்து மகாலட்சுமியோட புருஷன்.
டேய், போன்ல பேசுனா அது வீரம் இல்லடா. உனக்கு தைரியம் இருந்தா, மூஞ்சில மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, இப்ப பேசுறது எல்லாம் மதுரைக்கு வந்து ஏன் முன்னாடி பேசுறா? அப்ப உன்னை பாத்துக்கிறேன்டா ராஸ்கல். இப்ப வேடா போன.